Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான mop chain collections பார்க்கலாம். நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் குக்கிங் அண்ட் கார்டனிங் பற்றி பார்த்தோம். இனிமேட்டு நம்மளோட சேனலில் fashion jewellery collections பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த mop chain பார்த்தீங்கன்னா அப்படியே ரியல் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி தான். எல்லாமே வந்து twenty four inches chain. Chain வந்து ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடிய மாடல். இந்த mop செயினில் கொடுத்துருக்க இந்த பால் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் அந்த கலரை இமிடியேட்டாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் எப்போவுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சிஓடி அவைலபிளாக இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த mop செயினோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் தான். இதுவும் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். இந்த mop செயினில் சூப்பரான ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும் friends. Within Tamil Nadu shipping charges வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க இமிடியேட்டாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த mop செயினோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ். இந்த mop செயினில் வந்து உங்களுக்கு ஒரிஜினல் கெம் ஸ்டோன்ஸ் அண்ட் சூப்பரான ஸ்டோன் வந்து நடுவில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே குவாலிட்டியான ஸ்டோன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணும்போது ரேட்டோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறதும் சேம் மாடல் தான். இதில் வந்து உங்களுக்கு நடுவில் பேபி பிங்க் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ். இந்த mop chain வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். குவாலிட்டி வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க இமிடியேட்டாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ நான் இந்த மூணு மாடலும் ஒன்றா வச்சு காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்கோ இமிடியேட்டாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே micro polish mop chain collections. Quality hundred percent உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஃபினிஷிங்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த mop செயினோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ். உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்னால் உங்களுக்கு ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்கேஸ் உங்களுக்கு வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும்னா அது வந்து ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் ஆகும். ஸோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது மறக்காமல் இன்ச் சைஸ் வந்து மென்ஷன் பண்ணி ப்ளேஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய mop chain. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ். இந்த mop செயினில் வந்து உங்களுக்கு அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செயினும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கோதுமை மணி மாடல் வந்து உங்களுக்கு சின்ன சின்னதாக கொடுத்துருக்காங்க. நல்லா நெருக்கமாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதோட price just five twenty five. Shipping charges கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த mop செயினில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. கூடவே அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் வந்து ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த செயின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ்.
பார்க்கும்போது அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வேணுங்கிறவங்க இமிடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங் செயின் கலெக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லாவே ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடிய மாடல். பார்க்கும்போது அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ எயிட்டி ஃபைவ். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை போட்டோன்னா கண்டிப்பாக கோல்டு மாதிரியே தான் இருக்கும். நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது பாருங்கள். ஸோ வேணுங்கிறவங்க இமிடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சேம் மாடல் வந்து வேறு டிசைன் செயினில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நான் ரெண்டு டிசைனும் வந்து உங்களுக்கு ஒன்றா வச்சு காமிச்சிருக்கேன். ஸோ நம்ம பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது அதோட டிஃப்ரென்ஸ் வந்து நம்மளுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.